தேசிய அளவிலான மூத்தோர் தடகளப் போட்டியில் தமிழகத்திற்கு சாம்பியன் பட்டம். தங்கம், வெள்ளி பதக்கங்கள் வென்று கிருஷ்ணகிரி மாவட்ட வீரர்கள் சாதனை. கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் நடைபெற்ற அகில இந்திய அளவிலான மூத்தோர் தடகளப் போட்டியில் தமிழக அணி ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் பட்டத்தை தட்டிச் சென்றது. இதில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த வீரர்கள் பத்து பதக்கங்களை வென்று சாதனை படைத்துள்ளனர். Masters Athletics Federation of India சார்பில் கடந்த ஜனவரி இருபத்தி எட்டு முதல் பிப்ரவரி ஒன்றாம் தேதி வரை திருவனந்தபுரத்தில் தேசிய அளவிலான மூத்தோர் தடகளப் போட்டிகள் நடைபெற்றன. இதில் நாடு முழுவதும் உள்ள பல்வேறு மாநிலங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான வீரர் வீராங்கனைகள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இந்த தொடரில் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து தகுதி பெற்ற இருபத்து மூன்று வீரர்கள் பங்கேற்றனர். விறுவிறுப்பாக நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் மாவட்ட வீரர்கள் சிறப்பாக செயல்பட்டு மூன்று தங்கம் மற்றும் ஏழு வெள்ளி பதக்கங்களை வென்று குவித்தனர். வெற்றி பதக்கங்களுடன் ஓசூர் திரும்பிய வீரர்களுக்கு கிருஷ்ணகிரி மாவட்ட மூத்தோர் தடகள சங்கத்தின் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சங்கத் தலைவர் மணி மற்றும் செயலாளர் செபாஸ்டியன் ஆகியோர் வீரர்களுக்கு பதக்கங்கள் அணிவித்து சான்றிதழ்களை வழங்கி கௌரவப்படுத்தினார்கள். இந்த தொடரில் நானூற்று இருபத்தி ஐந்து பதக்கங்களை அள்ளிய தமிழ்நாடு அணி அகில இந்திய அளவில் முதலிடம் பிடித்து ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்று பெருமை சேர்த்துள்ளது. மேலும் பதக்கம் வென்றவர்களில் இரண்டு பேர் வரும் ஆகஸ்ட் மாதம் தென்கொரியா தலைநகர் சியோலில் நடைபெறவுள்ள உலக அளவிலான மூத்தோர் தடகள போட்டியில் பங்கேற்க தகுதி பெற்றுள்ளனர். சர்வதேச அரங்கில் கிருஷ்ணகிரி மாவட்ட வீரர்கள் தடம் பதிக்க உள்ளது விளையாட்டு ஆர்வலர்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஷாட்புட் குண்டெறிதல்ல வந்துட்டு நாற்பத்தி அஞ்சு வயதுக்கு மேற்பட்டவராக பிரான்ஸ் மெடல்.
ஜனவரி இருபத்தி எட்டு திருவனந்தபுரத்தில் நேஷ்னல் லெவல் காம்படிஷன் நடந்தது. அதில் மொத்தம் வந்து நம்ம இருபத்தி மூணு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க நம்ம மாவட்டத்திலேருந்து. அதில் கோல்டு மூணு, சில்வர் ஏழும் வந்து நம்ம வாங்கியிருக்கோம். ஓவரால் டேலி வந்து ஆல் இண்டியா லெவலில் தமிழ்நாடு நம்பர் ஒன்று. அதில் மொத்தம் நானூற்றி இருபத்தஞ்சி அவார்டு வாங்கியிருக்காங்க. அதில் நம்ம டிஸ்ட்ரிக்டில் நான் சொன்ன மாதிரி பத்து, நம்ம மாவட்டத்துலேருந்து பத்து பேர் வாங்கியிருக்காங்க.